ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சிவப்பு அரிசியில் தான் இட்லி மாவு ஊற வச்சுட்டுருக்கு. ஒரு கிளாஸ் அரிசி, ஒரு கிளாஸ் இட்லி அரிசி, அரை கிளாஸ் உளுந்து. இந்த அளவு அரைச்சா எனக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக இட்லி சூப்பராக வருது, தோசையுமே நல்லா வருது. நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் அரைக்கும் போது நல்லா ஊறி வந்துடுமா. மிக்சி ஜாரில் ஈஸியாக இருக்கும் நமக்கு அரைக்கிறதுக்கு. ஊற வச்சுட்டேன். நல்லா மாவு பாருங்க புளிச்சு வந்திருக்கு. டேஸ்ட்டு நல்லாவே இருக்குது. ராகி இட்லி மாதிரி தான் இருக்குது. ஆனால் ராகி இட்லியை விட இது நல்லாயிருக்கு. அது ராகி இட்லி நல்லா டார்க் கலராக வரும், இது கொஞ்சம் லைட் பிங்க் மாதிரி வருது. இந்த மாதிரி வெள்ளை இட்லியோட கலர் கலராக இட்லி சுட்டு கொடுத்தா தான் என் பசங்களுக்கும் பிடிக்குது. வெள்ளை இட்லி கொடுத்தா வெள்ளை இட்லியெல்லாம் செய்யாதீங்க, கலர் இட்லியே செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. அதனால் பசங்களுக்கு சூப்பராக இந்த மாதிரி சிறுதானியங்களில் டிஃபன் வகையை நல்லா பழக்கி வச்சுட்டேன் என் பசங்களுக்கு. வெளியே ஹோட்டலில் போனாலுமே இதுதான் கேட்குறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். உங்கள் வீட்டில் நீங்கள் ஏதாவது மாற்றிருக்கீங்களா சிறுதானியங்கள்லாம்? மறக்காமல் சொல்லுங்கள். பசங்களை வீட்டில் விட்டுட்டு எங்கேயுமே போக முடியல. ஏன்னா ஸ்கூலுக்கு போகும்போது நான் இந்த காய்கறி வாங்க இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வீட்டில் இருக்கிறதுனால நானுமே வரேன்னு ஒரே அடம் பிடிக்கிறாங்க. அப்புறம் சின்ன வேலை மட்டும் கூட்டிகிட்டு போனேன், பெரிய வேலையும் அவங்க அப்பாவே வீட்டில் விட்டுட்டு பார்த்துக்கோங்கன்ட்டு நாங்கள் போனோம். நீ வந்ததால் எதுவுமே ஸ்நாக்ஸ் கிடையாது, நான் மட்டும் போனால் எல்லா ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்திருப்பேன், நீ கூட வந்தல்ல அதனால் எதுவுமே கிடையாதுன்னா சரி பரவாயில்ல அப்படின்ட்டு அமைதியாக ஆயிட்டா. அப்புறம் காய்கறிலாம் கொட்டி ஏற கட்டிட்டு இருந்தேன். இப்போ கீரை நல்லா சீப்பாக கிடைக்குதுங்க. ஒரு கட்டு இருபது ரூபாய்க்கு நல்லாவே கிடைக்குது. வெய்ய காலத்தில் கீரை நிறைய கிடைக்குமான்னு என்னென்னு தெரியல. அதை விட முடிஞ்சளவு நல்ல நீர் காய்கறிகள் நிறைய எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல தான் காய் வாங்கினேன் ரெண்டு மூணு நாளைக்கு. அதுக்கப்புறம் ஈஸ்டர்லாம் வருது இல்லையா, அப்போது ஏதாவது செய்யலாம், பிரியாணி செய்யலாம் அப்படின்ட்டு தக்காளி வெங்காயம்லாம் வாங்கி எடுத்து வைக்கிறேன்ட்டு சின்ன எடுத்து வச்சிருந்தா பாதி எடுத்து வச்சா ஒரு சோளத்தை உரிச்சா இன்னொரு சோளம் உரிக்கிறதுக்குள்ளே எனக்கு கை வலிக்குது, நீங்களே உரிச்சுக்கோங்க அப்படின்ட்டு போட்டு விளையாட போயாச்சு. பசங்க வீட்டில் இருக்கிறதுனால நிறைய ஃபேனு டிவி ஓடிட்டே இருக்குது. எப்போயுமே இந்த ஏப்ரல் மேலேருந்து நிறைய கரண்ட்டு பில் வரும். தேவையில்லைன்னா முடிஞ்ச அளவு நம்ம பசங்களுக்கு தெரியாது இல்லையா, நம்ம தான் பார்த்து ஃபேனு லைட்டெல்லாம் அந்த அப்பப்போ ஆஃப் பண்ணி வைக்கணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க எக்கச்சக்கமாக கரண்ட்டு பில் வரும். பொதுவாகவே வெயில் காலத்தில் நிறைய கரண்ட்டு பில் வருது, ஏன்னு தெரியல. கருவாட்டு குழம்பு தாங்க வச்சுருந்தேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு ரொம்ப நாள் ஆச்சு கருவாட்டு குழம்பு வச்சு. நல்லாயிருக்கும் கருவாட்டு குழம்பு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃபேவரட். டிஃபனுக்குமே மேட்ச் ஆகிடும், சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். கீரை பொரியலோட கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பசங்க வீட்டில் இருக்கிறதுனால சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நைட்டு சாதம் மீந்துருச்சு, அதில் கொஞ்சம் உப்பு தயிர் போட்டு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி மோர் மாதிரி கொடுக்கும்போது குடிச்சிருவாங்க. நம்ம கையில் என்ன தான் நம்ம நசுக்கி கொடுத்தாலுமே அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அந்த சாதம் அப்படியே வச்சுருவாங்க. அதனால இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி குடிங்களேன், நல்லாயிருக்கு டேஸ்ட்டாக. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் எல்லாம் பெருசாக எதுவுமே செய்யலைங்க. அந்த சோளம் இருந்தது இல்லையா, அதை வேக வச்சு கொடுத்துட்டேன். முக்கியமாக இந்த பெண்களுக்கு, பெண்களுக்கு இல்லை எல்லாருக்குமே தாங்க இருக்கும். ஆனால் முக்கியமாக பெண்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். என்னன்னா இந்த குணம் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க, பொறாமை.
அவங்க மற்றவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு பார்த்து, சரி அவங்கள நல்லா இருக்காங்களே அப்படின்னு சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு அவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு நமக்குள்ளே ஒரு பொறாமை வந்தாலே அது நம்மளோட முன்னேற்றத்துக்கு பெரிய தடையாகவே இருக்கும். இப்போது உதாரணத்துக்கு சொன்னால், அவங்க நல்ல சேலை கட்டியிருக்காங்க, நல்ல வீடு வாசல் கார்னு வச்சுருக்காங்க, நிறைய நகை நட்டு போட்டிருக்காங்க அப்படிலாம் பொறாமையே படக்கூடாது. கடவுள் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு, நமக்கும் ஒரு நாள் கொடுப்பாரு அப்படின்ட்டு நம்ம கையில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போயிடணும். அதனால் கண்டிப்பாக பெண்களுக்கு இருக்கக்கூடாத ஒரு குணம்னா அது பொறாமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறது தப்பாக ரைட்டான்னு நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா கஷ்டப்படுற காலத்தில் வந்து நமக்கு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதனால் முடிஞ்சளவு சேமிப்புமே ரொம்ப முக்கியம். நம்ம நல்லா இருக்கும்போதே கொஞ்சம் காசெல்லாம் நல்லா சேர்த்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த கொரோனா டைமில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுறோம். நிறைய ஃபேமிலியெல்லாம் காணாமே போயிடுச்சு இந்த கொரோனாவில். அந்த டைம்லலாம் யாருக்கிட்டே ஃபோன் பண்ணால் கூட நம்மகிட்ட ஏதாவது காசு கேட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அந்த நேரத்தில் எல்லாரோட பற்றின குணமெல்லாம் நம்ம நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்போம். நம்ம பேசுகிறது தான் நல்லவங்க மாதிரி பேசுவாங்க, எனக்கு எனக்கு நமக்கு பின்னாடி போயிட்டு நம்மளை பற்றியே தப்பாக பேசுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா இருக்கும்போதே நிறைய இல்லைன்னா நமக்கு தேவையான பணங்கள் நகைகள் அதெல்லாம் சேர்த்து வச்சு முடிஞ்ச அளவு சந்தோஷமாக வாழணும். அதுக்காக பணம் பணம்ன்ட்டு பணத்தை பின்னாடியே ஓடவும் கூடாது. நம்மளோட வாழ்க்கையும் என்ஜாய் பண்ணி வாழணும். ஓகே, இதோட முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாயந்தரம்னாலே ஒரு கா எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி ஒரு காஃபியை போட்டு குடித்தா தான் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். உங்களுக்கு எப்படி மறக்காமல் சொல்லுங்கள்.